பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 213. பக்கவாதத்தில் வளைந்த கால் விரல்களை வேலை செய்ய தேவையான பயிற்சிகள். ஸோ ஒரு கிளர்க்கு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கால் தரையில் தேய்ச்சிட்டே போகும். அந்த மாதிரி இருந்தால் என்ன எக்ஸசைஸ் பண்ணால் அதிலிருந்து வெளியில் வர முடியும். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் சார், இந்த காலை உள்நோக்கி கொண்டுட்டு போங்க, நல்லா தேய்ச்ச மாதிரி. இது மாதிரி ஒரு டார்கெட் கொடுத்துடணும். இந்த இடத்த வந்து டச் பண்ணுங்கள் சார், காலால் தேய்ச்சிட்டு வந்து. அதே மாதிரி இந்த பக்கம் வரும்போது இதில் வாங்க சார், உள்ளார நல்லா இப்படி தேய்ச்ச மாதிரி கொண்டுட்டு போகணும் நல்லா. வாங்க உள்ளார, அதே மாதிரி வெளியில். வெரி குட். உள்ளார வெளியில், வெளியில் கொண்டு வாங்க, நல்லா நல்லா வெளியில் வரணும் இன்னும். உள்ளார கொண்டுட்டு போங்க. Very good. வெளியில். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலை எவ்வளோ உள்ளார முடியுமோ இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு போகணும். அதே மாதிரி வெளியில் வரணும். இது ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குதிங்காலை வச்சு ட்ராக் பண்ணி முன்னாடி தள்ளணும். உள்ளார இழுங்க சார், அப்படியே உள்ளார இழுங்க. Very good. முன்னாடி தள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி குதிங்காலை உள்ளார இழுங்க சார், இழுத்துட்டு இந்த குதிங்காலை மாதிரி முன்னாடி தள்ளுறது. Very good. நல்லா பின்னாடி இழுங்க, முன்னாடி தள்ளுங்க. Very good. அதுக்கப்புறம் இந்த குதிங்காலை வச்சுட்டு சார் இப்போ மேலே கீழே எடுங்க சார். இந்த பாதத்தை கீழே, நல்லா மேலே கீழே, மேலே கீழே, மேலே கீழே. அடுத்து இப்போ இந்த விரலை வந்து நல்லா இப்படி நாம்பி விடுங்க சார். மடிங்க கொஞ்சம் கொஞ்சமாக. Very good. நல்லா மடிங்க, விரிங்க. Very good. நல்லா மடிங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மடிக்கணும், விரிக்கணும். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு பண்ணலாம். ஸோ எஸ்பெஷலி ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். திருப்பி திருப்பி இந்த 3 எக்ஸசைஸையும் பண்ணோம் அப்படின்னா தரையில் தேய்ச்சி நடக்கிறதும் சரியாகும், இந்த கால் விரலும் வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.